துணை முதல்வர்ன்ற பதவி வந்து திமுக VCK இடையே ஒரு கருத்து போயிட்டு இருக்கு. ஆதவ் உங்க பொதுச் செயலாளர் AadhavArjuna என்ன சொல்றாருன்னா, வட மாவட்டங்கள்ல திமுக VCK இல்லைன்னா திமுக வெல்ல முடியாதுன்ற மாதிரி ஒரு கருத்து வச்சிருக்காரு.
அதாவது திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் இருக்கின்றோம், இடதுசாரிகள் இருக்கின்ற இருக்கிறார்கள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றது, தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கின்றது, மனிதநேய மக்கள் கட்சி இருக்கின்றது. இந்த கட்சிகளெல்லாம் ஒன்றிணைந்து நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தேர்தலை சந்தித்ததற்கு காரணம் பாரதிய ஜனதா, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார அமைப்புகளை வீழ்த்த வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி மதவாத கட்சி, பாரதிய ஜனதா கட்சி மக்கள் விரோத கட்சி. அப்படிப்பட்ட கட்சியை நாம் மற்ற வடமான மாநிலங்களில் அது ஆட்சியை பிடித்துக் கொண்டிருக்கிற சூழலில் தமிழ்நாட்டிலும் அது பிடித்தால் தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்தமான மக்களுக்கும் எதிராக அது செயல்படுவார்கள். ஆகவே அவர்களை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒற்றை பொது நோக்கோடு எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த கூட்டணியை ஆறு தொகுதி கொடுத்தாலும் எங்களுக்கு இடங்கள் முக்கியமல்ல, எங்களுக்கு இலக்கு தான் முக்கியம் என்கின்ற அடிப்படையில் கூட்ட சேர்ந்தோம். திமுக உடைய வாக்குகள் விடுதலை சிறுத்தைகளுக்கு, இப்ப விடுதலை சிறுத்தைகள் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்றால் வெறும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள் மட்டுமல்லாது இடதுசாரிகளுடைய வாக்கு, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய வாக்கு, அதே போல வந்து மனிதநேய மக்கள் கட்சியினுடைய வாக்கு, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய வாக்கு, இப்படி எல்லோருடைய வாக்குகளும் சேர்ந்துதான் வெற்றி பெற பெற்றிருக்கிறோம், வெற்றி பெற முடியும். இது எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தக்கூடியது. ஒரு கூட்டணியில் இருந்தால் எல்லா கட்சிகளுக்கும் இது பொருந்தும். ஒரு கட்சி இருந்து அந்த கட்சியின் மூலமாக தான் நாங்கள் வெற்றி பெற்றோம், நாங்கள் இல்லாமல் அவர்கள் வெற்றி பெற முடியாது என்று சொல்வது என்பது ஒரு கூட்டு புரிந்துணர்வு முயற்சியினுடைய பின்னடைவாக நாம் பார்க்க முடியும். ஆகவே ஒரு கூட்டாக சேர்ந்து ஒரு கூட்டணியில் ஒருவருக்கொருவர் புரிந்துணர்வு செய்து இந்த வாக்குகளை நாங்கள் பெற்றிருக்கிறோம். ஆகவே விடுதலை சிறுத்தைகளுடைய வெற்றியிலும் இடதுசாரிகளுடைய பங்கு இருக்கு, திமுகவுடைய வெற்றியில் விடுதலை சிறுத்தைகளுடைய பங்கு இருக்கு, இடதுசாரிகளுடைய பங்கு இருக்கு, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பங்கு இருக்கு, காங்கிரசுடைய பங்கு இருக்கு. ஆகவே அந்தந்த கட்சிகளுடைய வாக்குகள் அடிப்படையில் அவருடைய பங்களிப்பை நாங்கள் மதிக்கின்றோம். ஆகவே இந்த வெற்றி என்பது எல்லோரும் சேர்ந்தெடுத்த வெற்றியாக தான் நாங்கள் பார்க்கிறோம்.
அவர் பேசும்போது சினிமாவிலிருந்து வந்தவர்கள் துணை முதல்வர் ஆகும்போது எங்களுடைய தலைவர் ஏன் துணை முதல்வர் ஆகக்கூடாதுன்னு ஒரு கேள்வி எனக்குள்ள எழுந்துச்சுன்னு குறிப்பிடுறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது நான் எங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது, நாங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம் அப்படின்னா நாங்கள் வந்து எங்களுடைய கட்சியை அதிகாரத்துக்கு கொண்டு வர வேண்டும், எங்களுடைய தலைவர் அவர்கள் முதல்வர் வர வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் நாங்கள் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறோம். அந்த அந்த அடிப்படையில் தான் இந்த கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் அந்த கருத்து என்பது அவரிடம் தான் நாம் கேட்கணும்.
இப்போ அந்த கருத்து வந்து ஆர்எஸ் என்ன சொல்றாருன்னா, உதயநிதி பத்தி விமர்சனம் செஞ்சு அந்த அவர் மீது நான் கண்டிச்சுட்டா
இல்லை, அது எங்களுக்கு ஏற்புடையதல்ல. ஒரு தனி அதாவது விடுதலை சிறுத்தைகள் எப்போதும் தனிநபர்களை விமர்சிப்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தனிநபரை விமர்சிப்பதை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம். அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அணியில தான் தொடர்கிறோம். இதை எங்களுடைய தலைவர் அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். ஆகவே இதுக்கு இதற்கு மேல் இந்த விவாதத்தை நாங்கள் தொடர விரும்பவில்லை.
அவரது கரு ஆ- ஆதவ் அர்ஜுனோட க
அவரோட கருத்து, ஆதவர்ஜுனன் கருத்தை நீங்க ஏற்று ஏற்றுக்கொள்வீங்களா?
இல்லை, அது ஏற்று அது வந்து ஏற்புடையதல்லன்னு சொல்றோம்.
ஆதவ் அர்ஜுனோட கருத்துக்கு வந்து ரவிக்குமார் அவர்கள் எதிர்வினையாற்றியிருக்கார். அப்போ தலைவர்களுக்குள்ள ஒருங்கிணைவு இல்லையா விசிகால?
இல்லை, அதாவது வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த கருத்து வந்து எங்களுடைய தலைவர் அவர்கள் முழுமை பெற்ற பிறகு அதை சொல்லுவாங்க. அதாவது வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்றாங்க அப்படின்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிற கருத்து வந்து கட்சியினுடைய கோட்பாடு, நிலைப்பாடு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கூடுதலாக சொல்கின்ற கருத்து வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு கருத்து சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிறதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சார், தமிழகத்துல இரு பெரும் தலைவர்கள் வந்து இல்லாததுக்கு அப்புறமா இனிமே வந்து ஆட்சி பொறுப்புல இருக்கணும்னா கூட்டணியை வந்து சரியா கையாளணும், தவறிட்டா அதுக்கான விளைவுகளை சந்திக்கணும்னு அவருடைய பேட்டிகள்ல சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதான் அதாவது ஒரு பொது நோக்கோடு நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த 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 ஒற்றை நோக்கோடு நாங்கள் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். இதில் வந்து நீங்கள் சொல்ற எந்த கருத்தும் எங்களுக்கு ஏற்புடையதல்ல.
அப்ப வருங்காலங்கள்ல இது மாறுமா? ஏன்னா இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு.
இல்லை, இருபத்தி ஆறு தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தான் நாங்கள் கூட்டணியில் இருப்போம் என்று எங்களுடைய தலைவர் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அந்த கருத்து தான் எங்களுடைய கருத்து.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.